வணக்கம் உறவுகளே. முன்னை பொருட்கெல்லாம் மூத்தவளே அன்னை தமிழே உன்னை வணங்குகிறேன். இந்த மேடையின் தகைசால் தலைவர் மதிப்பார்ந்த ஆசான் சிவபால மாஸ்டர் அவர்களே, மேடையிலும் சபையிலும் பேசி அமர்ந்துள்ள மதிப்பார்ந்த பேச்சாளர்களே, அரங்கிலுள்ள ஆன்றோர் நிறைந்த சபையினரே, உங்களை வணங்குகிறேன். நான் எதை பேசுவது என தயங்கி நிற்கிற நேரம் இது. சபை கலந்து கொண்டிருக்கிறது. கவிஞர் நீலாவணன் அவர்களது வரலாற்றை பெரும்பாலும் எல்லாவற்றையுமே பேசிவிட்ட மேடை இது. கூறுவது கூறும் பெருங்குறைவரும் என கூறி நீலாவணனின் இதழையும் மாவிலிமைந்தன் அவர்கள் இப்போ வெளிய வெளியாக்கிவிட்டார். கூறுவது கூறுகின்ற என்னையும் மன்னித்துக் கொள்ளுங்கள். இலக்கியவெளி சஞ்சிகை பூமி பந்தின் தமிழ் சிறப்புகளை தாங்கிய வண்ணம் மாதம் ஒருமுறை விரிகிறது. அதனூடான இலக்கிய வாசிப்பு என்பது வாழ்க்கை அனுபவங்களை, உலக அறிவை, கலை மற்றும் இலக்கிய திறனை மேம்படுத்தும் அற்புதத்தை செய்கிறது. பல்துறை இலக்கிய வடிவங்களை உள்ளடக்கிய இலக்கிய வழியை படிப்பது உலகினை படிப்பதற்கு ஒப்பான அனுபவம். இந்த இலக்கிய வழி தன் நினைவு சிறப்பிதழாக நீலாவாணன் நீலாவணன் அவர்களது சிறப்பிதழாக தன்னை இம்முறை மலரச் செய்திருக்கிறது. அது மிகவும் சிறப்பு. அதனுடைய ஆசிரியர் அகில் சாம்ப சிவம் அவர்களின் இடைவிடாத அர்ப்பணிப்பும் உழைப்பும் தான் இலக்கிய வழி. தன்னை மீறிய அபரிமிதமான உழைப்பால் அந்த சஞ்சிகைகளை தாயகம் உட்பட தமிழ் கூறும் நல்லெங்கும் கொண்டு சென்று சேர்த்திருப்பவர் அவர். நீலாவணன் அவர்களின் நினைவேந்திய இந்த சிறப்பிதழ் உட்பட பல நீலவணன் தொடர்பாலான விழிப்புணர்வு நிகழ்வுகளை இலக்கிய வழி மெய்நிகர் வழியாக ஏற்படுத்தியிருந்தது. பேராதனை மற்றும் யாழ் பல்கலைக்கழகங்களின் அறிவு புலமை மிகு பேராசான்களை கொண்டு கலந்துரையாடல்களை நிகழ்த்தினார்கள். அகில் அவர்களது அர்ப்பணமான இத்தகு இலக்கிய உழைப்பிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பொங்குமாங்கடலென விரிந்து சிறக்கிற இந்த நீலவணனுடைய நினைவு தாங்கிய இலக்கிய வழி இதழை புகுந்து அளவெடுக்கிற துணிச்சல் எனக்கு இல்லை. இங்கு அதை பேசவல்ல ஆளுமைகள் பலர் பேசி போயிருக்கிறார்கள். முனைவர் ஸ்ரீதாஸ் உட்பட நான் வாசித்தறிந்த நீலவாணன் கவிதைகளின் சிறு துளியை இங்கு பகிரலாம் என எண்ணுகிறேன். ஓர் உயர்ந்த இலக்குடன் எழுதப்படுவதுதான் இலக்கியம் என நான் கருதுபவன். தோழர்களே, அந்த வகையிலே யாதும் ஊரே யாவரும் கேளீரென தமிழ் உலகின் உன்னதர்களை, ஆற்றல் உள்ளவர்களை நினைவேந்தி அவர்களை பேசிய எழுதிய அறங்களை நெறிப்படுத்திய அவர்களது இலக்குகளை மீள் வாசிப்புக்குள்ளாக்குகின்ற தேவை தமிழின் வளர்ச்சிக்கு அவசியமானது. அதனை இலக்கிய வழி முன்னின்று செய்கிற உத்தியை நாம் நிச்சயம் போற்றலாம், போற்ற வேண்டும். தமிழின் இனிமையையும் தொன்மையையும் வெளிப்படுத்துவனாக எம்மிடையே இலக்கியங்கள் ஏராளம் உண்டு. அவை மிக நுட்பமான எம் வாழ்வியலை மிக எளிதாக விளக்க வல்லவை. இலக்கியம் இயற்கைகளிலே அழகாக வர்ணித்து மெய்மறக்கச் செய்கின்றன.
நாம் வாழும் இந்த மாபெரிய பேரண்டத்தின் சூட்சுமங்களை விளக்குவனவாக, நாம் உடல் என்னும் அதிசயத்தின் நுட்பங்களை விவரிப்பனவாக என்றெல்லாம் இலக்கியங்கள் விளங்குகின்றன. மொத்தத்தில் இலக்கியம் என்று ஒன்று இல்லையெனில் இந்த நிலையில்லா உலகில் அழகில்லை, அறிவில்லை, ஆற்றலில்லை, தெளிவில்லை, தித்திப்பில்லை, ஏன் எதுவுமே இல்லாத சூனியமாகி விடுவோம் நாம். இலக்கியம் மனிதரை மனிதரோடு ஒன்றுபடச் செய்வது, மனிதனை மனிதன் அறிகின்ற முறைமை அது. மனிதர் அறிந்தவற்றை மனிதனின் உணர்ச்சி சார்ந்த ஆழத்தால் பரிசீலனை செய்கிற கலை இது. இந்த வகையிலே ஆதிக்கத்தால் அலைப்புற்று ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எழுதுகிற பாடுகிற ஓர் புரட்சி கவிஞனாக, இலக்கியவாதியாக நீலாவணன் இருந்தார். இன்றைக்கு இது அவருடைய பாடல் ஒன்று. இன்றைக்கு தாள்களிலே அச்சடிக்கும் தமிழெல்லாம் இலக்கியமா, இன்றைக்கு தாள்களிலே அச்சடிக்கும் தமிழெல்லாம் இலக்கியமா என்று அன்றைக்கே சாட்டி எடுத்து விளாசிய பெருங்கவிஞர் நீலாவணன். தாள்களிலே அச்சடிக்கும் தமிழெல்லாம் இலக்கியமா, தனித்து வாழ ஆழமுள்ள பொருள் கண்டு அழியாத பொருள் பாடல் எனக்கு வாழ்வு, ஏலத்தால் மறியாத கோலங்களில் கவி படைத்தல் எனக்கு வாழ்வு என்று எழுத்தின் நோக்கத்தை வாழ்தலின் பெரும் பொருளை மனம் திறந்து பேசியவர் கவிஞர் நீலவாணன் நீலாவணன். அவரை பற்றிய பல அற்புதமான கட்டுரைகளை இந்த நூல் தாங்கியுள்ளது. அதை நீங்கள் வாங்கி வைத்திருக்கிறபடியால் நான் அவற்றை பற்றி தனித்து இங்கு பேசப்போவதில்லை, அதற்கான நேரமும் இல்லை. கவிஞர் நீலாவணன் இலங்கையிலே உள்ள அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணையிலே பிறந்த பெருமகனார். சின்னத்துரை என்கிற அவரது இயற்பெயரை நீக்கி தன் உயிர்ப்பெயரான நீலாவணன் என்பதை நீலாவணன் என்று தாயக பெரும் பற்றோடு மாற்றிக்கொண்டார் என்றெல்லாம் பலரும் இங்கே பேசிவிட்டீர்கள். ஈழத்தின் மரபில் மூத்த கவிஞர் அவர். மகாகவி முருகையன் போன்ற பெருங்கவிஞர்கள் வாழ்ந்த சமகாலத்திலே கிழக்கிலே ஊற்றெடுத்து பாய்ந்த கவிதை நயகரா அவர். அதனால்தான் கவிதை மும்மூர்த்திகள் அல்லது முப்பெரும் கவிஞர்கள் என மகாகவி முருகையன், நீலவாணன் ஆகியோர் அழைக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் நீங்கள் எல்லோரும் அறிந்த செய்தி, இங்கு பலரும் பேசிப்போன செய்தி. கவிதை, சிறுகதை, குறுங்கதை, சிறுவர் கவி சிறுவர் கவிதை, நகைச்சுவை, உரைநடை சித்திரங்கள் என அவரின் எழுத்துலகம் மிக பெரியது. நீலவணன் கவிதைகள் ஓசனையும் துள்ளும் சந்த கவிதைகளாகும். செவிக்கு இன்பம் தரும் லயமும் தாளமும் அமைந்த சந்த கவிதைகளை அவர் ஆக்கினார். வெண்பாவிற்கு புகழேந்தி, சந்த கவிதைக்கு நீலவணன் என்ற பெயர்தான் இன்று வரை எழுத்துலகில் அவருக்கு நின்று நிலைக்கிறது. அவரது வேளா வேளாண்மை காவியத்தை பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் வரும் நம் தமிழ்ச் சந்ததியினர் கூட மட்டக்களப்பை தரிசிக்கின்ற மாபெரும் வரலாற்று அதிசயமாக படைத்து அளித்துள்ளார்கள். மட்டக்களப்பு சார்ந்தவருக்கு சார்ந்த குமரகுரு போன்ற அவர்களுக்கு, அறிஞர் குமரகுரு போன்றவர்களுக்கு அது தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து எழுதத் தொடங்கிய அவரது அற்புத ஆற்றல் இருபது ஆண்டுகளோடு துரதிருஷ்டவசமாக நின்று போனது. கவிஞர் நீலவாணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் தமது நாற்பத்தி நான்காவது அல்லது நாற்பத்தி மூன்றாவது என்று தலைவர் அவர்கள் சொன்னார்கள். வயதிலே சடுதியாக காலமானார். இது தமிழுலகின் பேரிழப்பு. அவர் இறப்பு இறப்புக்கு அஞ்சலி எழுதிய பேராசான் நுகுமான், ஓ என் கவிஞனே, நீயே என்னை கவிஞனுமாக்கினாய், நீயே என்னை உயிர் பெறச் செய்தாய். உன் கவி வனத்தில் இந்த இளங்குயில் நீண்ட காலமாய் பாடித் திரிந்தது. எனது துயரையும் பெருமூச்சினையும் உனது நினைவின் சமாதியின் மீது சமர்ப்பணம் செய்கிறேன், சாந்தி கொள் அன்பனே என்று ஆற்றாமையோடு பதிவு செய்தார். சுதந்திரன், வீரகேசரி என்று இலங்கை பத்திரிகைகளில் மட்டுமல்ல, ஈழதேசம் கடந்து கலைமகள் தீபம் என முன்னணி தமிழக பத்திரிகைகள் பலவற்றிலும் அன்று அவர் எழுதி ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்த்தவர். மட்டக்களப்பிலே வழங்கும் கிராமிய சொற்களை நீலாவணன் தன் கவிதைகளிலே சரளமாக கையாண்டுள்ளார். மட்டக்களப்பு மக்களின் வாழ்முறை, சடங்குகள், பழக்க வழக்கங்கள் நீலாவணன் தன் கவிதைகள் வாயிலாக பதிவு செய்து கொண்ட அளவுக்கு வேறு எந்த கவிஞரும் இதுவரை பதிவு செய்யவில்லை என்கிற செய்திகளை பலரும் பகிர்ந்து கொண்டீர்கள். அதனால்தான் அவர் அந்த மண்ணின் கவிஞனாக மாண்பு பெற்றார். மட்டக்களப்பு தொடர்பாக அவர் எழுதிய கவிதை ஒன்று: இலங்கையின் திருமு இலங்கையின் திருமுகம் இலட்சிய தமிழகம் எழில் தமிழ் மட்டுநகர் வளம்பல கொளிக்கும் வாவியில் மீன்கள் முழங்கிடும் இசையின் தமிழ். இலங்கையின் திருமுகம் இலட்சிய தமிழகம் எழில் தமிழ் மட்டுநகர் வளம்பல கொளிக்கும் வாவியில் மீன்கள் முழங்கிடும் இசையின் தமிழ் என்று மட்டக்களப்பு மாநகர சிறப்பை என்றென்றும் மேன்மையுற வைத்தவர் அவர். மட்டக்களப்பு வாழ்வின் பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் குறித்து ஆய்வு செய்ய விளைகிற சமூகவியலாளர்களுக்கு, ஆய்வு தேடலுள்ள மாணவர்களுக்கு நீலாவணன் கவிதைகள் நிறைய தகவல்களை வழங்கும் கலை பொக்கிஷம் என்று இங்கு பேராசிரியர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவரது கவிதைகள் பலவும் கல்வி திணைக்கள பாடநெறியில் சேர்க்கப்பட்டு வருகின்றதென அறிந்து மகிழ்ச்சி. நீலாவணன் அவர்கள் யாப்பற்ற புது கவிதைகளை கடுமையாக சாடிய போதும் அவரும் ஒரு புது கவிஞராக இருந்தவர். மரபோடு ஒன்றித்த மகத்தான கவிஞர் அவர். புறநானூற்று செய்யுளுக்கு நிகர்த்த கவிதைகளின் சொந்தக்காரன் அவர். இலகுவான மொழியில் யாவரும் விளங்குகிற எளிய நடை அவருடையது. சமூக தீமை கண்டு பொங்குகிற, அதற்கு எதிராக குமுறுகின்ற அவரது இயல்பான சுபாவம் அழகான கவிதை தீப்பிழம்பாக சமூகத்தை பிரதிபலித்தது. உண்மையில் கவிஞன் என்பவன் சமூகத்தினுடைய சத்தியமான சாட்சி. அப்படித்தான் நீலாவணன் தான் கண்ட, கேட்டறிந்த, அனுபவித்த சமுதாய கொடுமைகளுக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்களின் விமோ விமோசனத்திற்கான குரலாக இருந்தார். சமூக சமத்துவமின்மை, பொய்மைகள், போலித்தனங்கள், ஊழல்கள், வறுமை, சாதிப்பாடு, சீதன முறை, நிறவரி என்று அனைத்து சமூக சீர்களுக்கும் சீர்கேடுகளுக்கு எதிராகவும் கவிதைகள் எழுதினார். அதற்கு நல்ல உதாரணமாக போடியார் என்னும் நிலப்பிரபுத்துவ பண்ணைமாரின் அதிகாரத்திற்கு எதிராக அவர் எழுதிய வெளுத்துக்கட்டு என்பது ஒரு அற்புதமான கவிதை. கேளப்பா ஊர்போடி உலகநாதா, கேளப்பா ஊர்போடி உலகநாதா, கிட்ட வந்து நான் கூறும் ரகசியத்தை, ஆளப்பா ஊரை உன்னை யாரப்பா அதிகாரம் செய்தல் கூடும், ஆளப்பா ஊரை உன்னை யாரப்பா அதிகாரம் செய்தல் கூடும், ஏழை பரதேசி உள்ள எளிய சாதி எல்லோரும் உமக்கு மரியாதை செய்வார்கள், ஆளப்பா ஊரை உன்னை யாரப்பா அதிகாரம் செய்தல் கூடும், தாளக்கட்டு ஆட்டம் போட்டு நல்ல தமிழ் பேசத் தெரிந்தவன் நீ, ஆளப்பா ஊரை உன்னை ஆரப்பா அதிகாரம் செய்தல் கூடும் என்று சொல்லி அவர் பாடிவிட்டு, எங்கேடா வண்ணானை காணவில்லை, எம்முன்னே நிற்கின்றாய் கையை நீட்டி, உங்களூர் இல்லை இது கவனம் என்பாய், ஓமென்று வணங்கிடுவான் வண்ணான் வந்து. அம்பட்டன் கடமைகளை செய்ய ஏதும் அசமந்தம் நேர்ந்தாலும் அலறி துள்ளி அம்பட்ட பயலே உன் அலுவல் என்ன, அடித்தினால் பல்லுடையும் என்பான். நீ தம்பட்டம் கொட்டுபவன் தரித்தால் என்ன, தடிப்பயலே பறப்பயலே தவளை தட்டு தும்புக்கட்டடி தருவேன் என்பாய் கேட்டு துடி துடித்து பறையடிப்பான் தொம் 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 தொம். இது வந்து அந்த போடியாருடைய அதிகாரத்தை பற்றி பேசுகிற என்று பச்சையாக தான் கண்ட சமூக சாதிய கொடூரங்களை அப்படியே படம் பிடித்தவர் நீலாவணன். அவ்வாறான கவிஞர்கள் மிக குறைவு. தான் துணிச்சலாக கருத்துக்களை சொல்லுகிற அந்த கவிஞர்கள் நம்முடைய நிறைய குறைவு. உழைப்பவர் தம் உலகம் இது போடியாரே, உம்போல உட்கார்ந்து ஊரை மேய்க்கும் பிழைப்புடையார் பெரியாராய் வாழ நாங்கள் பேசுவதற்கும் உரிமையற்ற புழுக்கையாமோ. புழுக்கல்லர் தொழிலாளர் கவனம், நாளை புரட்சி தீ உம்மை பொசுக்கி தின்னும், இளக்காரம் பேசாதே எதிர்காலத்தை எதிர்க்க உம்மை இயலாதே என்று போடியாரை நோக்கி நீலவாணன் போர்க்குரல் போர்க்குரல் எடுக்கிறார் என்று போடிமாரிக்கு எதிரான ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக நின்று பேசிய உன்னத உரிமை குரல் நீலவாணனின் குரல். இந்த உலகில் ஒற்றை பணக்கார அறிவிலிக்கு பின்னால் ஓராயிரம் அறிவாளிகள் ஓடிக்கொண்டிருக்கிற அபத்தத்தை தான் நாம் தினமும் பார்க்கின்றோம் தோழர்களே. அதைத்தான் அவருடைய அத்தனை கவிதைகளும் பேசுகிறது. என்றும் தலைவன் என்பவன் மற்றவர்களை விடவும் அதி உயர்ந்த குணங்களோடு இருத்தல் வேண்டும். ஆனால் இங்கு அத்தனை அயோக்கியத்தனமும் கொண்ட அயோக்கியர்கள் தான் நாடாளுகின்ற தலைவர்களாக, சமூக தலைவர்களாக, உலகத் தலைவர்களாக இருக்கின்றார்கள். விலங்குகள் கூட சூடு கண்ட இடத்தை விட்டு உடனே ஓடி விலகும். சூடு கண்ட பிறகும் தூர விலகாதவர்கள் நம்மையொத்த வாக்கு போடுகிற அத்தகு தலைவர்களை உருவாக்குபவர்கள் தான். நாம் விசித்திர மனிதர்கள். நாங்கள் பேசும் மனிதமும் நம் நியாயங்களும் விசித்திரமானவை. தன் இனத்தை அழிவ அழிப்பவனையே தொழுகிற சுரணை கெட்டவர்கள் நாங்கள். இப்படி சுரணையற்று போய்த்தான் அடிமைச்சனங்கள் எங்கும் இருக்கிறார்கள். தம்மை ஒடுக்குபவனையே பல்லக்கில் தூக்கி அவனுக்காக பல்லக்கு சில்லு நசிந்து உயிர் கொடுக்கின்ற பரிதாப அடிமைகளால் இந்த பூமி இன்றைக்கு நிரம்பியிருக்கிறது. பசியோடு அலறுகிற சூத்திர குழந்தைகளின் கண் முன்னாலே பசியற்ற வெற்றி சிலைகளுக்கும் படத்தில் உள்ள கதாநாயகர்களுக்கும் இன்றும் பாலாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பக்தியோடு கும்பிட்டு பார்த்து நிற்கின்றோம் நாம். ஏனென்று கேட்க எமக்கு வக்கில்லை. சூத்திரனால் சம்பூகன் தலை செய்யப்பட்ட வரலாற்றை சூத்திரரை கொண்டாடினர். அசுரர்கள் என்று சூத்திரரை கொல்லும் கொடூர நிகழ்வை இன்றும் தெருவிலே தீபாவளி என கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழன் தன்னை கொல்பவனை கொண்டாடுபவன். இத்தகு அபத்தங்களை பார்த்து மனம் நொந்து வெந்து பாடிய புரட்சி கவிஞன் தான் நீலாவணன். மழைக்கை என்கிற கவிதை நாடகத்தை நெறிப்படுத்தி அதில் நடித்து தன்னையோர் அரிய நடிகராக காட்டி நின்ற பன்முக ஆளுமை நீலாவணன். மகாபாரதத்திலே செஞ்சோற்று கடன் தீர்க்க கர்ணனின் கடைசி கால கதையை கருவாக கொண்ட இந்நாடகம் அரசு அரசீர்விருத்த பாக்களினாலே மிகவும் அற்புதமான சந்தத்திலே அமைக்கப்பெற்ற இலகு நடை நாடகம் என்கிறார்கள். நான் இன்னும் அதை வாசிக்கவில்லை. தமிழரின் நவீன கவிதை வரலாற்றில் நீலாவணன் தனித்து பிரகாசிப்பவர். சுவை புதிது, பொருள் புதிது, சொல் புதிதான நவகவிதை செய்த அரிய கவிஞர் அவர். நவீன கவிதை பரப்பில் தனக்கென தனிப்பாதை அமைத்துக் கொண்டு காலத்துக்கேற்ற உருவங்களையும் படிமங்களையும் குறியீடுகளையும் உள்ளடக்கங்களையும் தனது கவிதைகளிலே கையாண்ட கவிஞரை நான் மிக நேசிக்கின்றேன். என் வாழ்நாளில் அவரை சந்தித்து கொண்ட பாக்கியம் பெற்றவன் அல்ல என்ற ஏக்கம் எனக்கு உண்டு. அகனி அவர்கள் கூறியது போன்று நீலாவணன் கவிதைக்கே கவிதை எழுதிய அற்புதர். அந்த கவிதை இவ்வ இவ்வாறு செல்கிறது. சனத்துள் மனித குலத்துள் சமைந்து பொதுவாகி தனித்து புவியில் நிலைக்க தகுந்த பொருளாகி மனத்தின் அகண்ட வலைக்குள் புகுந்து சிறையாகும் நினைப்பில் குதிர்ந்த தொகுப்பின் விளக்கம் கவியாகும். பழமை கிடந்த மனதுள் விழுந்து பயிராகி செழுமை நிறைந்து புதுமை குலைந்து விளைவாகி அழகு பொலிந்து அறமும் புதைந்து கலையாகி இளமை கயிற்றில் கனவை தொடுத்தல் கவியாகும் என்று கவிதைக்கு வரைவிலக்கணம் எழுதி எழுதிய மாகவி நீலாவணன். அவர் வாழும் காலத்திலே அவரின் எந்த கவிதைகளும் தொகுக்கப்படவில்லை என்பது பெரும் சோகம். அவர் மரணித்த பிறகுதான் அவரது வழி என்கிற பெயரிலே நாம் இப்பொழுது நான் வாசித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் இங்கே பேசிய இந்த கவிதைகள் உள்ள தொகுப்பும் ஏனைய புத்தகங்களும் வெளிவந்தன. ஒருவன் எவ்வளவுக்கு எவ்வளவு மற்றவர்களிலிருந்து விலகி சிந்திக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் மீது ஆத்திரப்படுகின்ற எதிரிகள் தோன்றுவார்கள் என்பதற்கு உதாரணமாக நீலாவணன் பல்முரண் கொண்ட கருத்து எதிரிகளோடு வாழ்நாள் தோறும் போராடி போராடி வாழ்ந்து இறந்து மடிந்தார். அத்தனைக்கு மத்தியிலும் எள்ளலும் துள்ளலுமாக வாழ்வை இரசித்தார். அதற்கு இந்த முருங்கைக்காய் கவிதை ஒரு நல்ல உதாரணம். இதோடு நான் முடித்துக் கொள்கிறேன், நேரம் அதிகம் எடுக்கவில்லை.
கவிஞர் மனைவி போய் சந்தையிலே இறால் வாங்கி வந்து நீலாவணனிடம் சொல்லியிருக்கிறார், முருங்கைக்காய் போட்டு இறால் குழம்பு வைத்தால் நல்லதப்பா, ரெண்டு முருங்கைக்காய் பிடுங்கித்தாண்டு. மனுஷி மாரோட சண்டை பிடித்தால் மத்தியான சாப்பாடும் இல்லை என்பதை நன்குணர்ந்த கவிஞர், அதிலும் இப்பொழுது அப்பொழுது இளமையாக இருந்தவர் அவர், அவருக்கு தெரியும் இரவு சாப்பாடு பற்றி, அதனால் எடுத்துவிட்ட கவிதை இது. கனநாள் கழிந்தொரு கவிதை சுரந்தது, கோப்பியொன்று அடித்தேன். நாங்கள் இங்கு பூ நடிப்பது என்பதைப் போல அவர் கோப்பி குடிப்பதை அன்றே கோப்பியொன்று அடித்தேன் என்கின்றார். கனநாள் கழிந்தொரு கவிதை சுரந்தது, கோப்பியொன்று அடித்தேன், கொப்பியை விரித்தேன், கூப்பிட்டாளிவள் ஏனோ ஒன்றேன், கரைக்கு புளியம்பழம் போல நீண்ட இறால் வாங்கி இருக்கிறேன், இறால் போட்டு குழம்பு வைக்க முருங்கைக்காய் தான் ருசி, ஆதலால் அதோ நம் வாச முருங்கையின் உச்சிக்கந்தில் ஒன்று ரெண்டு மூன்று நீண்டு முற்றிய காதைகள் ஒரு கால் ஏறி உசுப்பி விடுங்கள் என்றார். எங்கள் ஊர்களிலே, அதாவது வடக்கு மாகாணங்களிலே உலுப்பி விடுதல் என்பார்கள். இதிலே கவிஞர் வழி என்கிற அந்த புத்தகத்திலே உசுப்பி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். சில வழி அது மட்டக்களப்பு வாக்கினம் பயன்படுத்துவோம்.
மட்டக்களப்பில் உசுப்புன்னு தான் சொல்லுவாங்க. உசுப்புறது, உசுப்பி புளிய.
ஆனால் வட மாநிலத்தில் உலுப்புதல் என்பது. ஒரு கால் ஏறி உசுப்பி விடுங்கள் என்றால் மறக்கலாம். இது முக்கியமான வாசகம். மறக்கலாம், ஆனால் மீண்டும் இரா இரவுகள் வராவிடில். மறக்கலாம், மீண்டும் இரவுகள் வராவிடில். அதற்காய் இசைந்தேன், அவள் விருப்பின்படி முருங்கையிலேறி முறிந்து நான் விழுந்தேன், அருங்கவி விழுந்தான் என்று அர்த்தத்தோடு அந்த கவிதையை முடித்திருப்பார். பின்னர் முருங்கைக்காய் போட்ட இறால் குழம்பு வைத்தாரோ அவரது மனைவி நாம் அறிவோம். ஆனால் கவிஞர் இறந்த ஓராண்டிற்கு பிறகு அந்த அம்மையார் அழகேஸ்வரி அரும்பாடுபட்டு அவரது கவிதைகளை தேடி தேடி புத்தகமாக்கி எமக்கு அறு சுவை கவி விருந்து தந்துள்ளார். அதை அகில் அவர்கள் இன்று வெளியிட்டுள்ளார்கள். அந்த அம்மையாருக்கு என் நன்றிகள். இன்னும் அந்த அருங்கவி பற்றி நிறையவே பேசலாம், நேரம் கருதி முடித்துக் கொள்வோம். எம் மனதில் என்றும் வாழுகிற நீலாவணன் புகழ் என்றென்றும் வாழட்டும் என்று கூறி அமர்கின்றேன். நன்றி உறவுகளே.